ஹஜ்ஜுக்கு போறது பெருசு கிடையாது. சில பேருக்கு ஆர்வம் வந்து ஹஜ்ஜுக்கு வர்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ், பாராட்டத்தக்க விஷயம். ஆனா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், அநியாயம் செய்கிறார்கள் என்றால், ஹஜ்ஜுக்கு புறப்படுற அன்றைக்கு வரைக்கும் ஹஜ்ஜு சம்பந்தமா எதையுமே படிக்கிறதுக்கு தயார் கிடையாது. கேட்டா அவ்வளவு பிஸியா, மண்ணாங்கட்டி பிஸி. இத்தனை பேர் தெரியுமா, என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். ஏர்போர்ட்ல இருந்துகிட்டு கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி ஹஜ்ஜுக்கு போறேன், என்ன செய்யணும், கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் தான் போதுமான. உம்ரால ரொம்ப அதிகம் இந்த மாதிரி கேள்விகள். அதே போல அங்க போனதுக்கு பிறகு எவ்வளவு புத்தகங்கள் இருக்கு, வீடியோக்கள் இருக்கு, எல்லா வசதியும் இருக்குது, இருந்து கூட மொத்தமா ஒரு 3 பக்கம் வருமா சுருக்கமா ஹஜ்ஜை பத்தி படிக்கிறதுக்கு ஒன்லி 3 பேஜஸ் A4ல அதிகப்படியா அந்த படங்கள்லாம் சேர்த்து அதை கூட படிக்கிறதுக்கு நேரம் இல்லாத எவ்வளவு ஒரு இஸ்லாம்ல கீழ்த்தரமான ஒரு நிலையில இன்றைய முஸ்லிம்களுடைய நிலை இருக்கு பாருங்க. இந்த ஹதீஸ்ல பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லிதஅஹுது மனாசிகக்கும், உங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்னி லா அத்ரி லஅல்லி லா அஹஜ்ஜு பஅத ஹஜ்ஜதி ஹாதிஹி, என்னுடைய இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நான் ஹஜ்ஜுக்கு வரமாட்டேன் என்றுதான் நான் எண்ணுகிறேன். என்னிடமிருந்து ஹஜ்ஜுடைய அமல்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று தோழர்களுக்கு வலியுறுத்தினார்கள்.